தமிழக வெற்றி கழகத்தினுடைய டிவிக்கு உடைய கொள்கை சாங் நீங்க தான் அதை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சாரே ஸ்பெஷலா உங்களை தான் கூப்பிடணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்கன்னு கேள்விப்பட்டோம். ஸோ அதை பத்தி ஒரு சில வார்த்தைகள்.
எனக்கு அப்பயும் அதுதான் ஃபீல் ஆச்சு. நம்ம ஒரு ஐடியாவை பேசணும்னு நினைக்கிறோம், ஆனால் நம்ம எல்லாருமே ஒரு ஒரு சமூக படிநிலையிலேருந்து வரோம். நம்ம தவிர்க்கவே முடியல, நம்ம ஒத்துக்கவே இல்லைனாலும் நம்ம ஒரு சாதிய சமூகத்திலேருந்து தான் வரோம். அதனால் நம்ம என்ன பேசணும்னு நினைக்கிறோமோ நம்ம பேசுகிறது சரியா, இல்லை நம்ம ஒரு வேளை இன்னும் ட்ரெண்டிங்காக ஏதாவது ஒன்று பண்ணுறதுக்காக ஏதாவது ஒரு ஸ்டண்ட் பண்ணணுமா, இல்லை நம்ம வந்து என்ன மாதிரியான பாடல்களை எழுதணும்னு எனக்கு எப்போவுமே என்னுடைய ஐடியாலஜி மேலே ஒரு டவுட் இருக்கும். ஆனால் நான் எதுலேயுமே வந்து போய் என்னை போட்டுக்க மாட்டேன். இதுதான் நான் நான் டிஃபைன் பண்ணிக்கிட்டதே கிடையாது. ஏன்னா நான் எதுன்னு எனக்கு தெரியாது, நான் தேடிக்கிட்டே இருந்தேன். ஸோ அந்த மாதிரி ஒரு டைமில் தான் விஜய் சார் வந்து என்னை செலக்ட் பண்ணப்போ நான் ஒரு விஷயம் தான் புரிஞ்சுக்கிட்டேன். ஒரு பொலிட்டிக்கல் ஐடியாலஜியை கரெக்டாக ப்ரெசென்ட் பண்ணக்கூடிய எபிலிட்டி வந்து ஒரு யங்ஸ்டருக்கு இருக்குன்னு அவர் ரீட் பண்ணியிருக்கார்ல. அப்போ நானும் ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கேன், அவரும் ரைட் பர்சனை சூஸ் பண்ணியிருக்காரு அப்படின்னு எனக்கு தோணுச்சு. நான் வந்து